ஆறாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா அந்த ஆறாம் பாவம் என்பது முடக்கு. ஒரு மனிதனுக்கு ஆறாம் பாவம் என்ன பொருள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முழிச்சிட்டு இருக்கிறமே தீராத கடன், இதுதான் ஆறாம் பாவம். கடன், நோய், வழக்கு, நீண்டகால திருமண தடை, ஆறாம் இடம் என்பது சண்டை, அதுக்கப்புறம் தான் வெற்றி. நாம இங்கே ஜாதகத்தில் நான் எந்த பாவமுமே நான் செய்யலைங்க, நான் ஏங்க கஷ்டப்படணும்னு இங்கே வந்து கேட்டால் இது ரத்த உறவுல இருந்தே சீதனத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சீதனத்தில் சீர் செஞ்சும் பார்த்துட்டாங்க, இது என்ன பண்ணியும் பார்த்துட்டாங்க, அந்த கர்ம குறையில. நம்ம குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பூஜை புனஸ்டானங்கள் எல்லாம் செய்து நல்லபடியாக வரணும் அல்லவா? ஆறாம் இடம் முடங்கிட்டா எதிரியே நம்மளை வந்து அழிச்சிருவாருன்னு சொல்றாங்க. கடனே வாழ்நாள் முழுதும் கட்ட முடியாதான், சண்டை, வழக்கு, நோய், கடன் தீராதான். அப்ப இந்த எங்க இருக்குதுன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும் அல்லவா? அதுக்கு தான் உங்க ஜாதகம் வேணும். அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் subammarimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஆறாம் பாவம் முடக்கு தோஷத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆறாம் இடம்னா முடக்கு தோஷம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த உலகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இந்த முடக்கு தோஷங்கிறது முதல் எப்படி நடக்குது? ஒரு அப்பாவோட உயிர் கரு போய் அம்மா கர்ப்பத்தில் வச்சு ஒரு குழந்தை பிறக்குது. கரு உருவாகும் போதே கர்மா உருவாகுது. அப்போது இந்த ஜாதகத்தில் இந்த முடக்கு தோஷம்னா என்ன அப்படின்னா, சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னு ஆதி காலத்திலே முன்னோர்கள் இந்த கணக்கு எடுத்திருக்காங்க. அந்த சூரியன் நின்ற நட்சத்திரம் தான் கரு நின்ற நட்சத்திரம். இந்த கரு நின்ற நட்சத்திரம் தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் முன்னுக்கு வரக்கூடிய யோகம். அப்போது அந்த கரு நின்ற நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இந்த கரு நின்ற நட்சத்திரம் தான் சூரியன் என்ற நட்சத்திரம். அப்போ சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும்னா அந்த கண்டிப்பாக அந்த வீட்டுடைய யோக பாவங்கள் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அப்போது ஆறாம் பாவம் முடக்கு தோஷம் ஆயிருச்சுன்னா அந்த ஆறாம் பாவம் என்பது முடக்கு. ஒரு மனிதனுக்கு ஆறாம் பாவம் என்ன பொருள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முழிச்சிட்டு இருக்கிறமே தீராத கடன், இதுதான் ஆறாம் பாவம். கடன், நோய், வழக்கு, நீண்டகால திருமண தடை, ஆறாம் இடம் என்பது சண்டை, அதுக்கப்புறம் தான் வெற்றி. அப்போ இந்த ஆறாம் பாவம் முடக்கு ஒரு ஜாதகத்தில் முடக்கு தோஷம் இருந்தால் அதிலிருந்து உங்களால் மீண்டு வர முடியாது. கடன் வட்டி கட்டியே வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்கும் பெருசாக என்னால் வளர முடியலைங்க, அதனால் இன்றைக்கி வரைக்கும் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியல, நம்ம அந்த கர்மாவிலிருந்து நம்ம மீண்டு வர முடியல அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி பிறந்துருமா? அப்போ நம்ம அந்த கடன்லேருந்து நம்ம மீண்டு வரலைன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் எப்படி போக முடியும்? அப்போ அந்த ஜாதகத்துக்கு முடக்கு தோஷங்கிறது ஒன்று நம்ம லைஃப்பில் எங்கேயோ நம்மளை பாதித்து நிற்கிது. அதுதான் அப்பாவோட உயிர் கருவில் உருவானது. இந்த கர்மாவை நமக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அவர். அவங்க அப்பா, எனக்கு அப்பா இருக்கிறவர் அவங்க அப்பா கொடுத்தது அவருக்கு சீதனமாக.
சீதனமாக கொடுத்த மாதிரி கர்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானே, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தானே. அங்கே முன்னோர்கள் அந்த காலத்தில் தாத்தா பாட்டி முப்பாட்டன் கொள்ளு பாட்டன்னு எள்ளு பேட்டை வரைக்கும் போட்டிருப்பாங்க. அத்தனை கர்மாவும் வடிஞ்சு நம்மகிட்ட தான் வந்து வடிகட்டி இங்கே சேவாது. அப்புறம் நாம் இங்கே ஜாதகத்தில் நான் எந்த பாவமுமே நான் செய்யலைங்க, நான் ஏங்க கஷ்டப்படணும்னு இங்கே வந்து கேட்டால், இது ரத்த உறவுலேருந்தே சீதனத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த சீதனத்தில் சீர் செஞ்சும் பார்த்துட்டாங்க, இது என்ன பண்ணியும் பார்த்துட்டாங்க, அந்த கர்மா குறையில. அப்போ ஆறாம் இடம் முடக்கு. அந்த அவங்க நினச்சிக்கிறது பாருங்கள், உட்காரும்போது யாருடைய கடனும், போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணணும், இந்த ஜென்மத்தில் வட்டியாக கட்டுறேன், என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் எப்படின்னு. போன ஜென்மத்தில் வட்டியாக கட்டுறாங்களா? அப்போ அந்த வட்டியாக கட்டி அந்த வாழ்வாதாரமே ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சம்மந்தமே இல்லாமல் நம்ம ஒரு வீட்டை வாங்கிடுவோம், ஒரு லோன் போட்டு கடன் வாங்கிடுவோம், இந்த லோன்லேருந்து மீண்டு வர முடியாது. அப்போ ஆறாம் இடம் முடக்குங்கிறது இதுதானே. ஆறாம் இடம் முடக்காக இருந்தால் எதிரிகள் எல்லாம் நம்மளை தாக்கிடுவாங்க, நம்ம இன்னும் மீண்டு வர முடியாது. நம்ம வந்து கடைசியில் பார்த்தா நம்ம தோற்றுருவோம். ஆறாம் இடம் முடக்காக இருந்தால் எதிரிகிட்ட ஜெயிக்க முடியாது. அப்போ முதல்ல நீங்கள் அதை சரி பண்ணி வச்சுக்கணும் அல்லவா? எதிரி இல்லாத உலகத்தில் யாருமே கிடையாது. எதிரி இல்லைன்னா வாழவே முடியாது. ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போங்க, சம்மந்தமே இல்லாமல் நம்ம காண பிறந்தவர் வளர்ந்துட்டார், அவரை விட நான் இன்னும் கீழே தான் இருக்கிறேன்னு உங்களுக்குள்ளேயே ஒரு எதிரி உருவாகுதா இல்லையா? ஏன், என்ன காரணம்? உங்களுடைய முயற்சி வேகம் எல்லாமே உங்களுக்கு முடக்கு தோஷத்தில் இருந்ததுனால நீங்கள் மீண்டு வர முடியல, அதானே. அப்போ ஜாதகத்தில் நம்மளுடைய கர்மான்னு ஒன்று பாதிக்கிறதுனால தானே அடுத்த லெவலுக்கு போகிறீங்க. அப்போ இந்த முடக்கு தோஷங்கிறது சாதாரண விஷயமானு பாருங்க. அப்போ ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய கர்மாவிலேருந்து நீங்கள் வெளியில் வரலைன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் முன்னோருடைய ஊழ்வினை கர்ம தோஷங்கிறது ஒன்று இருக்கா இல்லையா? அதனால தான் அந்த கர்மாவுக்கு தான் நான் அந்த பாட்டு எழுதுனது. முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவனைகளும் என் தாய் வழியில் வந்த கர்மாவனைகளும் தாயுடைய கர்ப்பத்திலிருந்து நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்மாவனைகளும் இன்றோடு நிவர்த்தியாகட்டுன்னு கடவுளே நீங்கள் விளக்கு போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கடவுள் கொடுத்தே தீர்வார். இதெல்லாம் தான் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மம். இதை நம்ம நிவர்த்தி செய்யலைன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா நினச்சி பாருங்கள். நம்ம முன்னோருடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணுமல்ல. நம்ம குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பூஜை புனஸ்டானங்கள் எல்லாம் செய்து நல்லபடியாக வரணும் அல்லவா? ஆறாம் இடம் முடங்கிட்டால் எதிரியே நம்மளை வந்து அழிச்சிருவாருன்னு சொல்கிறாங்க. கடனே வாழ்நாள் முழுதும் கட்ட முடியாதான், சண்டை வழக்கு நோய் கடன் தீராதான். அப்போ இந்த எங்கே இருக்குதுன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும் அல்லவா? அதுக்கு தான் உங்கள் ஜாதகம் வேணும். இந்த ஜாதகத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக உங்களுடைய 9 கிரகங்களையும் ஆராய்ச்சி செய்து திதி யோகம் கரணம் எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய அசுர வளர்ச்சிக்கு வர்றதுக்கு அந்த ஜாதகத்தை கணிச்சு உங்களுடைய கர்மா கோயில் எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சுன்னா அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வனை சாபம் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில் பெரிய அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. அப்போது 4000 கோயில் தமிழ்நாட்டில் கட்டி வச்சுக்கிறாங்க முன்னோர்கள். நம்மளுக்கு எந்த கோயில் நம்மளுக்கு தெரியுமா? இல்லை நீங்கள் உங்கள் பிறந்த தேதி, நேரம், டைம் எது எனக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 5 கோயில் 6 கோயில் உங்களுக்குன்னு கர்மவினை கோயில் இருக்குது. அந்த கோயிலை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த கோயிலை போய் 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் ஜாதகம் வாழ்க்கையில் வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை, தலைமுறை தலைமுறையாக வாழ்த்துவாங்களாம். அவ்வளவு தொழில் விருத்தியாகி உங்களுடைய காசு பணம் பொருளாதாரம் எல்லாமே வருமா. ஏன்னா நீங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்க, சம்பாரதனை வருமானம் வர்றதையும் தயாராக இருக்கிறீங்க. அதை கொண்டு போய் வட்டி கட்டுறோம். அந்த வட்டியை சரி பண்ணலைன்னா அந்த காலத்தில் வட்டி குட்டி ஓட்டுருன்னு அந்த காலத்தில் சொல்லி வச்சுக்கிறாங்களே இல்லையா? இது எல்லாமே ஜாதகத்தில் முன்னோர்கள் வகுத்து வச்சதான். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முடக்கு தோஷம்தான் நம்மளை வந்து ஆணித்தனமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவுக்கு நம்மளை அசுர வளர்ச்சிக்கு போக விடாமல் தடுத்து வச்சிருக்குது. அதுக்கு பேர் தான் ஆறாம் பாவம் என்று பொருள். ஆறாம் இடம் என்பது சண்டை, வழக்கு, நோய், கடன், எதிரி, கடைசியில் வெற்றியா. அப்போ இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கணும். அப்போ ஜாதக ரீதியாக பாருங்கள், இந்த ஜாதகத்தில் நம்மளுக்கு இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். ஒரு A4 size. அந்த A4 சைஸில் அந்த புத்தகம் நம்ம எழுதியிருக்கிறனால அந்த புத்தகம் நம்ம கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் கீழே ஃபோன் பண்ணால் கிடைக்கிது. இது இல்லாமல் நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்ம ஜோதிட அலுவலகம் வச்சுருக்கோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். இது இல்லாமல் நம்ம ஜாதகத்தில் பௌர்ணமி அன்னைக்கு விஸ்வாமித்திர கோயில், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். அதுக்கு அடுத்தது இன்மையிலும் நன்மை தருவார் கோயில், மதுரையில் இருக்கக்கூடிய இன்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் கூட்டிகிட்டு போய் மோட்ச தெய்வ விளக்கு ஏற்ற முடியாதவங்க அங்கே வந்தால் ஏற்றலாம். இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு வர்றோம். இது எல்லாமே வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அல்லவா? எல்லாமே பாருங்கள். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9361388202, 9655715555, 9444951573. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subammarimuthu. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.